ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்த வாரம் அரசியல் பழகுவோம் நிகழ்விற்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ko pa se. தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை இரவான நம்முடைய சேனல்ல இந்திய அரசியலில் நடந்த மிக முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்குறது தான் இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வுல இப்போ இந்த வாரம் நடந்த மிக முக்கியமான செய்திகளான பீகார் மற்றும் உத்தரப்பிரதேஷ் உச்ச நீதிமன்றம் இது போன்ற இடங்களில் நடந்திருக்கக்கூடிய சம்பவங்களை நம்ம தொகுத்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவுடைய அரசியலே மிக பிரபலமா பரபரப்பா இயங்கிட்டு இருக்கிறது பீகார் தேர்தல் தான். ஒரு பக்கம் கூட்டணி கட்சிகள் தொகுதி பங்கீடு, இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி tejashwi yadav அவர்கள் போடக்கூடிய பிளான். முதல்ல இந்த பீகார் தேர்தல் நவம்பர் ஆறுல தொடங்கி நவம்பர் பதினொன்னு, நவம்பர் பதினான்கு வாக்கு எண்ணிக்கை. இதை இரண்டு கட்டமாக பிரித்ததற்கு மிக முக்கிய காரணமா சொல்றாங்க. அதாவது ராகுல் காந்தி அவர்கள் ஓட்சோர் யாத்திரை நடத்தினார். பீகார் மேப்ல பார்த்தா தெரியும். அது முதல் கட்டமாகவும், இரண்டாவது கட்டம் ராகுல் காந்தி ஓட்சோரி யாத்திரை நடத்தாத இடங்களில் நடைபெறுகிறது. அப்ப பீகார்ல ஓட்சோர் யாத்திரையின் மூலமாக ராகுல் காந்திக்கு எவ்வளவு பெரிய ஆதரவு கிடைக்குது அப்படின்னு கணிப்பதற்காக பாஜக போட்ட பிளான் அப்படிங்கிறாங்க. அப்ப Congress க்கு வந்து முதல் கட்ட தேர்தலில் பெருமனே நிறைய வாக்குகள் கிடைத்து விட்டால் ரெண்டாவது கட்ட தேர்தலில் ஒரு புது பிளானை பாஜக இறக்குவாங்க. இப்ப இறக்கி இருக்கிறாங்க, எழுபத்தி ஐந்து லட்சம் பெண்களுக்கு தொழில் தொடங்க ஆண்டுக்கு பத்தாயிரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க இப்படி ஒரு பிளான் போட்டா அவர் ஒரு அதிரடியான அறிவிப்பு, ஆர்ஜேடி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா வீட்டில் உள்ள ஒவ்வொரு நபருக்கும் வீட்டுல ஒரு நபருக்கு அரசு வேலை அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. பீகார் தேர்தலில் பரபரப்பா போயிட்டு இருக்கும் பொழுதுதான் tejashwi yadav அவர்கள் கடுமையான விமர்சனத்தை தேர்தல் ஆணையத்தின் மேல வைத்திருக்கிறார். இந்த தேர்தல் நியாயமா தான் நடக்குமா? ஏன்னா ஏற்கனவே பல வாக்குகளை திருடிதான் அந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தாங்க. இந்த தடவையும் வாக்கு திருட்டு நடைபெறாது அப்படிங்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு கடுமையான விமர்சனத்தை tejashwi yadav வைத்திருக்கிறார். இதற்கு இதற்கு மத்தியில தான் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் பீகார் மாநிலம் முழுவதும் நடைபெற்று அந்த பட்டியலை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது ஏழு புள்ளி நாலு ரெண்டு கோடி வாக்காளர்கள் தகுதியானவர்களாகவும் நாற்பத்தி ஏழு லட்சம் பேரை நீக்கியிருக்கிறாங்க மொத்தமா. அது மட்டும் இல்லாம இருபத்தி இரண்டு புள்ளி ரெண்டு லட்சம் ஒட்டு மொத்தமா பெண்களை நீக்கியிருக்கிறாங்க. அதாவது இருபத்தி இரண்டு லட்சம் பெண்களை நீக்கியிருக்கிறாங்கன்னு அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டை வைத்திருக்கிறாங்க. ஆனா பி தேர்தல் ஆணையம் எதற்காக நீக்கினாங்க? இவங்கெல்லாம் வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க, பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்க, அப்படி அப்படியான்னு சொல்லி நாற்பத்தி ஏழு லட்சம் பேரை அப்பட்டமா நீக்கிட்டாங்க. ஆனா உண்மையாலுமே ஏன் நீக்கினாங்க, எதுக்காக நீக்கினாங்க, அவன் அவங்களோட பட்டியல் என்ன, யார் யாரெல்லாம் நீக்கியிருக்கிறாங்க அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள்லாம் கேள்வி கேட்குறாங்க. அதற்கு பதில் இல்லை. இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அடுத்து தமிழ்நாடு, மேற்கு வங்கம், அசாம் பல மாநிலங்களில் அடுத்தடுத்து தேர்தலில் வந்துச்சுன்னா ஒரு இந்தியனுடைய வாக்குரிமை பறி போயிடக்கூடாதுன்னு தான் எல்லாருமே ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு எதிராக போராடிட்டு வந்தாங்க. ஆனால் உச்ச நீதிமன்றம் இதில் தலையிடுமா? தலையிட்டால் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனே ரத்து செய்யப்படும் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. பிழை ஏற்பட்டிருந்தால் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இந்தியா முழுவதும் ரத்து செய்யப்படும் சொல்லியிருந்தாங்க. நம்ம அதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா பீகாருடைய தேர்தலில் அந்த நாற்பத்தி ஏழு லட்சம் பேர் வாக்களிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனால் இது யாருடைய பிளான்? அதாவது இவிஎம் மிஷின்ல கோளாறு ஏற்பட்டு வாக்குகளை இவிஎம் மிஷின் மூலமாக பல ஹேக் செய்து அதுல ஒரு பக்கம் வாக்கு திருட்டு, இன்னொரு பக்கம் ஓட்டர் லிஸ்ட்ல வாக்கு திருட்டு, இதெல்லாம் ராகுல் காந்தி அவர்கள் அம்பலப்படுத்தி இருந்தார். இப்ப ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலமாக தேர்தல் ஆணையத்தை வைத்து இப்படி செய்யறாங்க அப்படின்னு எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இதற்கு மத்தியில ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனும் முடிந்தது, பீகாருடைய தேர்தலும் அறிவிப்பாயிடுச்சு. ஆனா யார் பீகாருடைய முதல்வராக வருவாங்க? தனிநபரா இருந்தா நல்லா இருக்கும்னு, தனிநபரா இருந்து தனிநபர் வாக்கு, தனிநபர் கருத்து கணிப்பு வெளியிட்டு இருக்கிறாங்க. அதாவது tejashwi yadav அவர்கள் வந்தா நல்லா இருக்கும், சிஎம் வந்தா நல்லா இருக்கும்னு முப்பத்தெட்டு சதவீதம். tejashwi yadav அவர்கள் முதல்வரா வந்தாருன்னா நல்லா இருக்கும்னு முப்பத்தி நாலு சதவீதம் சொல்லியிருக்காங்க. பிரசாந்த் கிஷோர் வந்தாருன்னா இருபத்தி நாலு சதவீதம். அதுவே நிதிஷ்குமார் அவர்கள் வந்தா வெறுமனே பதினாலோ பதினஞ்சு சதவீத மக்கள் தான் ஆதரவு கொடுத்திருக்காங்க. அப்ப நிதிஷ்குமாரோடைய அரசியல் வாழ்க்கை பீகார் தேர்தல் நடந்து முடிந்த பிறகு அவர் அரசியல் வாழ்க்கையில பயணிப்பாரா இல்லையானா தெரியல. அந்த அளவுக்கு குழப்பத்தில் போய் கொண்டிருக்கிறது. இதுல கூட்டணியில வேற கூட்டணிக்குள்ளேயே சிக்கல். ஏன்னா தொகுதி பங்கீட்டுல சிராக் பாஸ்வான் எனக்கு நாற்பது தொகுதிகளுக்கு மேல வேணும், அப்பதான் நான் போட்டியிடுவாங்கிறாங்க. அதே மாதிரி நாற்பது தொகுதிகளை பாஜக தலைமை கொடுப்பதற்கு மறுக்கிறாங்க. இப்படி தொகுதி பங்கீட்டில் கூட்டணிக்குள்ளேயே சிக்கல், உட்கட்சி பூசல்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா பீகார் தேர்தலுக்கு எண்ணி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நாள் தான் இருக்கு. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இந்த பீகார் தேர்தலை எப்படி சந்திக்க போகிறார்கள் அப்படிங்கிற குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. இதுல பூத்ஸை போய் பார்க்கணும், தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை நிப்பாட்டணும், இன்னும் கட்சி பணியே தலைக்கு மேல இருக்குதுன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் பீகாருடைய தேர்தல் இந்திய அரசியலேயே மிக பரபரப்பா மாறி இருக்கு. ஏன்னா இந்த தேர்தலை வைத்துதான் பாஜகவிற்கு மக்கள் ஆதரவு கொடுக்க விரும்புகிறார்களா இல்ல பாஜகவே ஓரங்கட்ட விரும்புறாங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு பீகார் தேர்தல் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்த வாரம் நடந்த முக்கிய சம்பவம். அடுத்த நியூஸ் என்னன்னா, உத்தரப்பிரதேசத்துல நடந்த சம்பவங்க. நபிகள் நாயகத்துடைய தினத்தை கொண்டாடுவதற்கு அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் I love Mohammed அப்படின்னு பேனர் கட்டி அது ஒரு பாதாகையா ஏந்தி ஊர்வலம் போறாங்க. அந்த ஊர்வலத்துல யோகி ஆதித்யநாத் காவல்துறையினர் வைத்து என்ன ஏற்படுத்தியிருக்கிறாங்க, கிட்டத்தட்ட இஸ்லாமியர்கள் வந்து இந்தியாவே இஸ்லாமிய நாடாக மாற்ற போகிறாங்க, இந்த மாதிரி நிகழ்வுக்கெல்லாம் அனுமதிக்க முடியாது, அடுத்த தலைமுறையினர் கூட இது மேலே தண்டிக்கப்படுவாங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஆயிரம் இஸ்லாமியர்களை அப்போவே கைது பண்ணி முப்பது பேரை எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. ஏங்க, அவங்க அவங்க மதம், அவன் இப்போ இந்துக்களாக இருக்கட்டும் கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், அவங்க அவங்க விழாக்களில் இந்த மாதிரி போஸ்டர் ஒட்டுறது, அதுவும் இந்தியாவோட அரசியலமைப்பு கொடுத்திருக்கக்கூடிய சட்டம் என்னன்னா மத சுதந்திரம் இருக்கு, அப்புறம் அரசாங்கம் ஒரு இடத்த குறிப்பிட்ட இடம் கொடுத்துருக்கோம், அதில் தான் இந்த மாதிரி விழாக்கள்லாம் கொண்டாடுறாங்க. அதுக்கே இவங்க வந்து எதிராக யூபி உத்தரப்பிரதேச யோகி ஆதித்யநாத் இந்த மாதிரி தடை விதிக்கிறார். இது எந்த விதத்தில் நியாயம்னு உத்தரப்பிரதேசத்துல ஒரு போராட்டம் வெடித்திருக்கிறது. இஸ்லாமியர்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறார்கள். அதனால அடுத்து உத்தரப்பிரதேசத்துல தேர்தல் வந்தாலும் யோகி ஆதித்யநாத் அடுத்த முறை ஆட்சிக்கு வர முடியாது அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய தகவல் அறிந்த வட்டாரங்கள் சொல்றாங்க. இதுவும் இந்த வாரத்தில் நடந்த முக்கிய செய்தி. அடுத்த நியூஸ் என்னன்னா, வாரணாசி, அதாவது மோடி அவர்கள் போட்டியிட்ட தொகுதி வாரணாசியில நடந்திருக்கக்கூடிய சம்பவம். வாரணாசியில அங்க இருக்கக்கூடிய அரசு இடம், அந்த இடத்துல ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பிரஸ் கிளப், அந்த கிளப்ல ஒரு மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை மீட்டிங்னா வெள்ளிக்கிழமை ஏழரைக்கு அங்க இருக்கக்கூடிய சங்க பரிவார கூடாரங்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த மீட்டிங்கு தடை விதித்திருக்கிறாங்க. இந்த மீட்டிங் மூலமா அடுத்து ஹைட்ரஜன் பாம்பு வெடிக்க இருந்தது. வாரணாசியில எப்படி எப்படிலாம் ஓட்டு திருட்டு நடைபெற்றது அப்படிங்கிறத அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், கலைஞர்கள், மாணவர்கள், கல்லூரி செல்லக்கூடிய அத்தனை நபர்களையும் கூப்பிட்டு குறிப்பிட்ட வழக்கறிஞர்களை கூப்பிட்டு அதை அம்பலப்படுத்த இருந்தார். ஆனால் பயந்து கொண்ட ஆர் எஸ் எஸ் சங்கிகள் அந்த நிகழ்வுக்கு தடை விதித்துட்டாங்க. ஆனா அது அரசு இடமா இருக்கிறதுனால நிகழ்வு தடுத்திருக்கலாம். இந்தியாவில் பல்வேறு இடங்கள் இருக்கு, பல்வேறு தனியார் இடங்கள் இருக்கு. அங்க போய் ராகுல் காந்தி அம்பலப்படுத்த தான் போறாரு. நம்ம அதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் ராகுல் காந்தி மேல ஒரு பயம் ஏற்பட்டிருக்கிறது. இவர் எங்க போறாரு, என்ன பண்றாரு அப்படின்னு ஒரு பயத்தில் இருக்கிறாருங்க சங்கிகள். ஆனா ராகுல் காந்தி தொடர்ந்து அம்பலப்படுத்துவார். அடுத்து முதல்வர் ஆக வாய்ப்பு இருக்கு, அடுத்த முதல்வர் அவருதான் அப்படின்னு எல்லாராலையுமே கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவில் பாஜக ஆட்சி துடைத்தெறியப்படும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு ஆதாரங்கள். அடுத்த நியூஸ் என்னன்னா, இந்த வாரத்தில் நடந்த இது ஒரு துயரமான சம்பவங்க. கோல்ட்ரிஃப் என்று சொல்லக்கூடிய அந்த இருமல் மருந்தை சாப்பிட்டு இருபது குழந்தைகள் இறந்திருக்கிறாங்க. அதுக்கு உடனே தமிழ்நாடு வந்து தடை விதித்திருக்கு. இந்த மருந்து யாரு கண்டுபிடிச்சாங்க, இந்த நிறுவனத்துக்கு போய் அதுல வந்து ஒரு வேதிப்பொருள் அதிகமாக கலந்ததுனால இத்தனை குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த இனிமேல் இந்த மாதிரியான மருந்துகள் இந்தியா முழுவதிலும் எங்கேயும் சேல் பண்ணக்கூடாது அப்படின்னு தடை விதித்திருக்கிறாங்க. அதனால இந்த தடையை வந்து இந்தியா முழுவதும் விதிக்கணும். ஏன்னா தமிழ்நாடு தான் முன் மாநிலமா இருந்து இதை எடுத்து தடை விதித்திருக்கிறாங்க. ஆனா இந்தியா முழுவதும் விதிக்கணும். மகாராஷ்டிராவிலையும் விதித்திருக்கிறாங்க, அடுத்து கேரளாவிலையும் விதித்திருக்கிறாங்க. இந்தியா முழுவதும் விதிக்க வேண்டும் அப்படின்னு நம்முடைய தமிழகம் கோரிக்கை வைத்திருக்கிறது. தொடர்ந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம், இந்தியா முழுவதும் இந்த மருந்து தடை செய்யப்படுமா இல்லை அரசியல் காரணங்களுக்காக குழந்தைகளுடைய வாழ்க்கையில் விளையாட போறாங்களான்னு தெரியல. ஆனா இந்த குழந்தைகள் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்திற்குலாம் யார் பதில் சொல்றது? ஆனா இந்த மாதிரியான மருந்துகள் மருத்துவர்கள் இனிமேல் எழுதி கொடுத்தாங்கன்னா அதை அவங்க மேலே நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஆனால் கோல்ட்ரிஃப் மருந்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. இது இந்த வாரத்தில் நடந்த ஒரு அதிர்ச்சியான சம்பவம். அடுத்த செய்தி என்னன்னா, பீகார்ல இருக்கக்கூடிய விவசாயிகள், அங்க ஐந்து லட்சம் விவசாயிகள் கிட்ட இருக்கிறாங்க. அந்த விவசாயிகள் எல்லாம் எங்க கிறிஸ்துவ ஆலயங்களுக்கு போறதாகவும் நாங்கெல்லாம் கிறிஸ்தவர்களாக மாற போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா தலித்து விவசாயிகளை இத்தனை நாட்கள் அங்க இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கம் ஏமாற்றி வந்திருக்கு. ஏன்னா உங்களுக்கு அந்த திட்டம் தரேன், எந்த திட்டம் தரேன், இப்படியா இப்படியான்னு மன கஷ்டங்களை தான் ஏற்படுத்தியிருக்காங்க. இவங்கெல்லாம் இப்ப தேவாலயத்தை நோக்கி சென்றிருக்கிறார்கள். ஆனா ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணியிருக்காங்க, இவங்கெல்லாம் மதத்தை மாற்றாங்கன்னு மதத்தை மாற்றாங்க, மதத்தை மாற்றுகிறார்கள் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய பாரதியாரை ஏற்கனவே அடிச்சு விரட்டினாங்க. ஆனால் இப்ப வந்து அவங்களுக்கே உல்டாவா திரும்பி அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கிறிஸ்தவர்களை நோக்கி சென்றிருக்கிறார்கள். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இவங்க இந்துத்துவா இந்துத்துவா கொள்கை, இந்து மதத்தை வைத்து எங்கெங்கெல்லாம் அரசியல் நடக்கிறா நடந்து கொண்டிருக்கிறார்களோ அதற்கு எதிராகவே மக்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். கூடிய விரைவில் இவங்க மத சுதந்திரம், மதத்தை வந்து பின்பற்றலாம், ஆனால் இந்த பாஜக ஆர்எஸ்எஸ் வந்து திணிக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கிறது. நம்ம இந்த மதம் அப்படிங்கிறது மத சுதந்திரம், யாருக்கு யாரு விருப்பமா இருக்கிறார்களோ அதை கடைபிடிப்பாங்க, ஆனால் அதை திணிக்கக்கூடாது. அது ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது எல்லாராலையும் சொல்லப்படக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அதனால இந்த வாரத்துல இந்திய அரசியல்லையே மிக முக்கியமான சம்பவங்களாக இது இருக்கு. அடுத்து உச்ச நீதிமன்றத்துல நடந்த சம்பவங்க. பி ஆர் கவாய் மேலேயே ஆர் எஸ் எஸ் சங்கி ராகேஷ் கிஷோர் என்கின்ற நீதிபதி செப்பலை தூக்கி வீசியிருக்கிறார். பிரதமருக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு பதவி ஆர் எஸ் எஸ் சங்கிகள் தலித்துகளை எப்படி நடத்துறாங்க, பட்டியலின மக்களை எப்படி நடத்துகிறார்கள் அப்படிங்கிறது இதுக்கு ஒரு ஆதாரம். ஆனால் பி ஆர் கவாய் அவர்கள் இதெல்லாம் ஜஸ்ட் லைக் தட்னு தூக்கி போட்டு போயிட்டாரு, இதெல்லாம் என்ன ஒண்ணுமே பண்ணாது அப்படின்னு தூக்கி போட்டு போயிட்டாரு. ஆனா ராகேஷ் கிஷோர் மாதிரியான நீதிபதிகள் தொடர்ந்து இந்தியாவுல பல நீதிமன்றங்கள்ல இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் அறவே வெளியேற்றி விட்டு அனைத்து சமூகத்தினரையும் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு பி ஆர் கவாய் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. தொடர்ந்து நம்ம பி ஆர் கவாய் அவர்களை வாழ்த்துவோம், வணங்குவோம். அவர்தான் வாழும் அம்பேத்கர் என்று எல்லாராலும் சொல்லப்படுகிறது. அதனால வாழும் அம்பேத்கர் அவர்கள் சொல்லக்கூடிய வழியில் நாம் நடப்போம். இந்தியாவுடைய மக்கள் அனைவரும் பி ஆர் கவாய் அவர்களுக்கு ஆதரவாக நிற்போம் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.